அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். சல்யூட். நம்ம மூவர்ண கொடி மாதிரி ஆரஞ்சு, வெள்ளை, பச்சை அந்த மாதிரி இன்றைக்கி பூக்கள் தொடுத்துருக்கேன் நான். இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு, ஒயிட், க்ரீன் அந்த பூக்கள் மட்டும்தான் இந்த வீடியோஸில் இருக்குது. நம்ம சுதந்திரம் கிடச்சி நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். நம்மளுடைய முன்னாள் நாட்களையும் இந்நாள் நாட்களையும் யோசித்து பார்த்தோம்னா நம்ம எந்த அளவுக்கு சுதந்திரம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நமக்கே தெரியும். என்ஜாய் பண்ணுவோம். Happy Independence Day. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.